பெரியாரின் வழிகாட்டின்ட்டீங்க. அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் முரண் வந்துருது. இந்த தத்துவத்துல நீங்க பாத்தீங்கன்னா பெரியார்கிட்ட வந்து நம்ம எங்க அடிப்படையில முரண்படுறோம்னா, எடுத்த உடனேயே உலகம் போற்றி கொண்டாடுகிற ஒரு தாய்மொழியை, ஒரு தேசியத்தின் மொழியை, ஆகச் சிறந்த இலக்கிய செழுமை கொண்ட ஒரு தாய் ஒரு மொழியை, முதன் முதலாக தோன்றிய முது மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழென்று ஆய்வறிஞர்களாம் நிறுவிய ஒரு இனத்தின் மொழியை அவர் சனியன்னு சொல்கிறார். நீங்க எல்லாரும் தெளிவாக்கணும்ல இந்த கேள்வி மூலம். எடுத்த உடனே நீங்க என்ன பாருங்க, தமிழ் சனியன் அப்படின்னு எடுத்தோடனே சொல்லிடுறாங்க. மதம் பரப்ப வந்த ஜோசப் பெஸ்கி தன் பேரை வீரமா முனிவன்னு மாற்றிக்கிட்டு தமிழை ஆழ்ந்து கற்று தேம்பாவணின்னு ஒரு நூல் எழுதி கொடுத்துட்டு போறான். புரியுதா? அப்படிப்பட்ட ஒரு மொழியை ஒரு வந்து எழுதுங்கள் என் கல்லறையில் நான் தமிழ் மாணவன் இங்கு உறங்குகிறேன் என்று ஜி போப்பு சொல்றான். அப்படிப்பட்ட ஒரு மொழியை வந்து சனியன்னு சொல்லிடுறாங்க. காட்டு மிராண்டிகளின் பாசை, முட்டாள்களின் பாசை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படின்னா என்ன என்ன சொல்றாரு? இந்த மொழியை பேசுகிறவன் இவன் காட்டு மிராண்டின்னு சொல்லிடுறாரு, இவன் முட்டாள்னு சொல்லிடுறாங்க. அடுத்து கேட்கிறாரு, உன் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்கிறாங்க. இந்த கேள்வியில என்ன வருதுன்னா, என் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்டா, பல தேசிய மக்கள் கூடி வாழ்கிற இந்த நிலத்தில் கன்னடர் வாழ்கிறார், தெலுங்கர் வாழ்கிறார், குஜராத்தி வாழ்கிறார், பீகாரியர் வாழ்கிறார், மராட்டியர் வாழ்கிறார், மலையாளி வாழ்கிறார். எல்லாரும் வாழும்போது உன் தமிழில் என்ன இருக்குன்னா, அப்ப கன்னடத்துல எல்லாம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? வருது. அப்ப தெலுங்குல எல்லாம் இருக்கா, இந்தியில எல்லாம் இருக்கா அப்படின்னு வருது. இப்ப இத்தனை மொழி வழி மக்கள் வாழ்கிற போது அந்த மக்களுக்கு முன்னாடி என் மொழியை தாழ்த்தி பேசினா எனக்கு எப்படி வலிக்கும்னு பார்க்கணும். இந்த தமிழ் சனின்னு சொன்னதோடு இல்லாம அதை விட்டு ஒழியுங்கள்னு சொல்லிடுறாங்க. அடுத்தவர் என்ன சொல்றாரு? தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசு, தமிழையே ஆங்கிலத்தில் எழுது, வேலைக்காரி கூட இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ படி அப்படிங்கிறப்பல. ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, எனக்கு சமூக தொண்டு செய்ய வருகிற ஒருவனுக்கு மொழி அபிமானம் கூடாது, தேசாபிமானம் கூடாது, இனாபிமானம் கூடாதுன்றப்ப. மொழி இல்லை, தேசம் இல்லை, இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கிருந்து வரும்? அதுக்கு எதுக்கு தொண்டு செய்ய, எப்படி தொண்டு செய்வீங்க கேள்வி நமக்கு எழுது. மொழி அபிமானமே இல்லாத அவர் இங்கிலீஷை படிச்சுக்கங்கிறார். அப்ப இங்கிலீஷ் அபிமானம் ஏன் வந்தது? தேசாபிமானமே இல்லைன்னு சொல்ற அவர் திராவிட நாடு கேட்கிறேங்கிறாப்ல. அப்ப தேசாபிமானம் இல்லாத நீங்க திராவிட நாடு ஏன் கேட்டீங்க? இனாபிமானமே இல்லாத நீங்க எதுக்கு இவ்வளவு பண அபிமானம் வச்சு சேர்த்தீங்க? எவ்வளவு கேள்வி இருக்குது பாருங்க. இப்ப ஒவ்வொன்றா கேட்டுக்கொண்டு போகும்போது தமிழை என் தாய்மொழியை ஒழிக்கணுங்கும் போத நமக்கு ஒரு எதிரி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நீ நீ எனக்கு என்ன சேவை செஞ்சு எனக்கு ஒன்றும் அது தேவையும் கிடையாது. என் தாய்மொழிங்கிறது என் முகம், என் முகவரி, என் உயிர். அது தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு வாழ்றான். அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த கோட்பாட்டில் நீங்க எதை ஏற்றீர்கள்?
பெரியாருடைய மது ஒழிப்பா? மது ஒழிப்பா? ஒரு இடத்துல கல்லுக்கு எதிராக தென்னை மரத்தை வெட்டினார்னு வருது. தென்னை மரத்தை யாராவது வெட்டுவானா? அறிவு இருக்கிற வெட்டுவானா? ஏன் தோப்புல கல் இறக்காத, அவ்வளவுதானே. ஐம்பது எண்பது ஆண்டுகள் தென்னை மரத்தை வேணா வெட்டி சாய்ப்பானா? அங்கேயே பகுத்தறிவுங்கிறது அடிபட்டு போகுது. அடுத்த ஆண்டே கல்லுக்கடையை திறந்து பெரியார் வைத்தார் என்று கல்வெட்டு இருக்குது. அடுத்த ஆண்டே எது தென்னை மரத்தை வெட்டினாருன்னு சொன்ன ஆண்டே. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு மது வேணாம்னு ஏன் சொல்ற? எதுக்கு மது விலக்கு கேட்கிற? உலக நாடுகள் எந்த நாட்டுல மது இல்லாம இருக்கு? மது வேணாம்னு சொல்றது, மது குடிக்க வேணாம்ங்கிறது, கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்னு சொல்றது ஒப்பா இருக்கே அப்படின்னு பேசிட்டாரு. இப்போ எந்த பெரியார் தந்தை பெரியாரா இருக்கிறது? ஆர் எஸ் எஸ் பிஜேபி எங்களை பாகிஸ்தானுக்கு போ, உனக்கு உன் நாடு அதுன்னு சொல்லுது. இவர் ஆப்கானிஸ்தானுக்கு போங்கிறாரு. அண்ணே சொல்லுங்கண்ணே, நான் பொய் சொல்றேன்னு சொல்லுவேன் நினைப்பாங்கண்ணே. ஏன் அவன் பரவாயில்ல ஒருக்குடா, ஆப்கானிஸ்தானுக்கு போ, துலுக்கப்பனுக்கு இங்க என்ன வேலை, நீ எந்த நாட்டுக்காரன் அப்படின்னா எனக்கு முதல்ல நீ எந்த நாட்டுக்காரன், நீ யாரு முதல்ல? அது கேள்வி வருமா இல்லையா? ஏன் இப்படியே கேட்டு வச்சிருக்காப்ல, கேட்டு வச்சிருக்காப்ல. இப்போ ஒரு கேள்வி பாருங்க, பிறந்த நாள் செய்தி பாருங்க, அண்ணஞ்சரம் பிறந்த நாள் செய்தி. பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் கிறிஸ்தவர், பார்ப்பனர்கள் ஒரு எதிரி, பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள், நம்மில் கீழான மக்கள், கீழ் சாதி மக்கள், கிறிஸ்தவர்கள் முகமதியர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரிகள். இப்ப இதுல எல்லாரும் நீங்க ஆழ்ந்து கவனிக்கணும். பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள், கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரி. இந்த நமக்கு இருக்குல்ல, இவனெல்லாம் எதிரி உனக்கு. இந்த நமக்கு எதிரி இருக்குல்ல, இந்த நமக்கு யாருக்கு, நமக்கு யாரு, இந்த நமக்குள்ள யார் இருக்கான்னு தம்பி புரியுதா? நமக்குள்ள யார் இருக்காப்பா? நம்மில் கீழான சாதி, நம்மில் கீழானதுன்னா நீ யாரு? அப்போ ஒன்னில் கீழான சாதி எது? நீ எப்படி சாதியை விடுதலை பெற்று வந்தா, சமூக நீதியை காக்க வந்தா, எங்களுக்கு வந்து இது பேசணும். நம்மில் கீழான, ஒன்னில் கீழான சாதி இது எப்படி இருக்கு? அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை. இது கோட்பாடா? நம்மில் கீழான மக்கள்னா இது கோட்பாடா? சரி, பார்ப்பனன் எதிரி, நம்மில் கீழான மக்கள் யார் யாரு? அது கேள்வி. கிறிஸ்தவன் இஸ்லாமியன் எதிரி, யாருக்கு எதிரி? அந்த நமக்குள்ள யார் இருக்கா? அப்ப இந்த கேள்விக்கு பதில் இருக்கா அவனுக்கு? இப்ப இதுக்கு பதில் யார் சொல்லணும்? வழிகாட்டி, கொள்கை வழிகாட்டின்னு வந்தாருன்னா அவர் சொல்லணும். சொல்லணுமா இல்லையா அண்ணா? என்னன்னா சொல்லணும். இப்ப அதானே முக்கியம். இப்ப நீங்க திராவிட இயக்கத்தில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் பாரு, கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாதுன்றாங்க.
காதல் என்னங்க கள்ள காதல், நல்ல காதல், அது திருமணம் கடந்த உறவு அப்படிதான் சொல்லணுங்கிறாங்க. இந்த கோட்பாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன், எழுபத்தி ஒண்ணு தானடா தம்பி, சேலம் மாநாட்டுல ஒரு மூணாவது தீர்மானமா போடுறாப்புல, கணவன் இருக்கும்போது கணவன் இருக்கும்போது மனைவிக்கு வேறொரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆண்மகனோட போய் இணைந்து அவர் உறவு வைத்துக் கொள்வதில் தொடர் வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாது. குற்றமாக கருதக்கூடாது. சேர்ந்து வாழ்றதை குற்றமாக கருதக்கூடாது. ஒரு முற்போக்காளன், ஒரு சீர்திருத்தவாதி பிடிக்கலைன்னா அவரோட இருந்து ஏமா நீ நீனும் வாழாம அவரையும் வாழாம மனமுறிவு பெற்று உனக்கு பிடித்தமான ஆண்மகனோட போய் வாழ்ந்துக்கங்கிறது சட்டப்படி மனமுறிவு பெற்று வாழ்ந்துக்கங்கிறது சமூக சீர்திருத்தம், முற்போக்கு, மாறுதல். புருஷன் இருக்கும்போது இன்னொருத்தனோட தொடர் வச்சுக்க அதை குற்றமா கருதாதேன்னு பேசுறது எப்படிப்பட்ட சமூக சீர்திருத்தம், எப்படிப்பட்ட பெண்ணிய உரிமைங்கிறத நீ தான் பேசணும். புரியுதா? இப்படி கேள்வி கேட்டே பண்ணு வச்சுக்க, இதுவே ஒரு நாற்பது மணி நேரம் ஆகும்.